அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவர்களே, மாணவிகளே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையின் காரணமாக நூருல் ஈதாஹ் என்ற ஹனஃபி ஃபிக்ஹ் சட்ட கிதாபின் ஆரம்ப கிதாபு தஹாரத்தை நாம் நிறைவு செய்த பிறகு கிதாபு சலாஹ் என்ற தொழுகை சம்பந்தப்பட்ட பாடத்தை பல பிரிவுகளாக பல பாடங்களாக தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அல்லாஹுடைய கிருபையினால் இதுவரை 42 பாடங்களை நாம் நிறைவு செய்த பிறகு 43வது பாடத்திற்கு அல்லாஹுடைய கிருபையினால் நாம் வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த 43வது பாடத்திலே நாம் கடந்த பாடத்தினுடைய ஒரு சிறிய தொடர்ச்சி ஒன்றை நிறைவு செய்த பிறகு இன்ஷா அல்லாஹ் வாஜிபாத்து ஸலாஹ் என்று சொல்லக்கூடிய தொழுகையின் வாஜிபுகளுடைய பாடத்திற்கு நாம் வர இருக்கின்றோம். தொழுகையினுடைய வெளி ஃபர்லுகள் உள் ஃபர்லுகளை நிறைவு செய்த பிறகு வெளி ஃபர்லுகளில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய நிபந்தனைகளை நாம் படித்த பிறகு இப்பொழுது தொழுகையினுடைய வாஜிபாத்து ஸலாஹ் என்று சொல்லக்கூடிய தொழுகையினுடைய வாஜிபுகளுக்குள் நாம் வந்திருக்கிறோம். 43வது பாடத்திலே நாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். தொழுகையினுடைய வாஜிபாத்துகளை பற்றிய விளக்கத்தை என்ற பாடத்தை துவக்கும் போது இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். அல்லாஹுடைய கிருபையினால் இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நாங்கள் துவா செய்யுங்கள். இன்னும் நமது ஜாமியா அர் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்கு தாங்கள் தாராள உதவிகளை தாருங்கள். இந்த அர் ரகீப் கல்வி அறக்கட்டளை பல சன்மார்க்க ஷரியத்தினுடைய சேவைகளை தொடர்ந்து செய்து வருகிறது. எங்களுடைய ஆதரவுகளோடு இந்த சேவைகள் இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரை அல்லாஹ் நடக்கச் செய்வானாக. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நாம் கடந்த பாடத்தினுடைய இறுதியிலே நாம் பார்த்தோம், இந்த 4, 5, 6வது பாயிண்ட்டுகளை நாம் பார்த்தோம். அதாவது தொழுகைக்கு முன்பு கிப்லா தெரியாதவர் அதற்காக வேண்டி ஆய்வு செய்ய வேண்டும், சிந்திக்க வேண்டும். சிந்தித்து அவர் ஏதேனும் ஒரு திசையை நோக்கி அவர் தொழுது விட்டாலும் அந்த தொழுகை சரியாகிவிட்டது, அவர் மீது மீட்டி தொழ வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை தொழுகையிலேயே அவருடைய சிந்தனைக்கு பிறகு அவர் தொழுதும் தொழுகையிலே அவர் தவறு செய்கிறார் என்ற உணர்வு இருந்தால் தொழுகையிலே அப்படியே சுத்தணும், மேலும் தொழுகையை தொடர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்த்தோம். அஸ்ஸாபிஉ ஏழாவது, இன் ஷரஅ பிலா தஹர்ரின் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது சிந்தனை இந்த இடத்தில் முக்கியம் என்று சொன்னார்கள். சிந்தித்து கிப்லாவை கண்டுபிடிக்க வேண்டும். ஆனால் இந்த முகல்லஃப் இருக்கிறானே, யாரு இந்த விஷயத்தில் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறானோ, கிபிலாவை சிந்திக்க வேண்டுமோ, அவன் சிந்தனை இல்லாமல் அவன் தன்னுடைய தொழுகையை ஆரம்பித்து விட்டான். கிபிலாவை பற்றி எந்த ஆய்வும் செய்யாமல் தொழுகையை ஏதோ ஒரு திசையை நோக்கி தொழுக ஆரம்பித்து விட்டான். இது அனுமதி இல்லை, இருப்பினும் இவ்வாறு இவன் செய்து விட்டான். செய்த பிறகு என்ன ஆனது? ஃபஅலிம பஅத ஃபராகிஹி அன்னஹு அஸாப ஸஹத். ஃபஅலிம பஅத ஃபராகிஹி, தொழுகையை முடித்து விட்டான். தொழுகையை முடித்த பிறகு அவன் அறிந்து கொண்டான், அன்னஹு அசாப, நிச்சயமாக அவர் சரி செய்திருக்கிறார், சரியாக தான் தொழுதிருக்கிறார் என்று அவர் அறிந்து கொண்டார். சரியாக தான் தொழுதிருக்கிறார் என்று அவர் அறிந்து கொண்டால் சஹத்து, அவருடைய தொழுகை சரியாகி விட்டது. ஏன்? அதாவது சிந்திக்காமல் தொழுதாலும் தொழுகை முடித்த பிறகு அவருக்கு தெளிவாக தெரிந்து விட்டது, நான் ஏற்கனவே செய்தது சரிதான். அசாப அப்படின்னா கிபிலாவை சரியாக நோக்கி விட்டார் என்று அவர் அறிந்து கொண்டார். அப்படின்னா சஹத, தொழுகை சரியாகி விட்டது. என்றால் சிந்தனை இல்லாவிட்டாலும் யதார்த்தமாக அவர் தொழுத திசை சரியான திசையாக தான் இருந்திருக்கிறது. அப்படிங்கிறதுனால அந்த தொழுகை மீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. சஹத்து, சஹத் என்றால் சஹத்தி சலாத்து, அந்த தொழுகை சரியாக ஆகிவிட்டது அப்படின்னு சொல்றான். ஏன்? அவர் சிந்திக்காமல் செய்தாலும் கரெக்டான திசையை நோக்கி அவர் நின்று இருக்கிறதுனால, தொழுததுனால அவருடைய தொழுகை சஹீஹாக ஆகிவிட்டது. அஸ்ஸாமினு எட்டாவது விஷயம், வஇன் அலிம பி இசாபதிஹி ஃபீஹா ஃபஸதத். வஇன் அலிம பி இசாபதிஹி ஃபீஹா, ஒருவன் சிந்திக்காமல், இதனுடைய கண்டினியூட்டி தான் நம்ம பார்க்கணும். ஏழாவது பாடத்துல என்ன சொன்னாங்களோ அதே தான், சிந்தனையே செய்யாமல் ஆரம்பித்தான். அவனுடைய சரியான திசையை கொண்டு, பி இசாபத்தினா அவனுடைய சரியான திசையை கொண்டு அவன் அறிந்து கொண்டான். ஃபீஹா தொழுகையிலேயே, ஃபீஹானா அந்த சிந்திக்காமல் தொழுத அந்த தொழுகையிலே அவன் அறிந்து கொண்டான் என்றால் ஃபசதத்து, அந்த தொழுகை பாசிதாகி விட்டது, முறிந்து விட்டது. மீண்டும் ஆரம்பத்திலிருந்து தெளிவான கிபிலாவை சிந்தனை செய்து ஆரம்பத்திலிருந்து தொழ வேண்டும். இது எப்படி அப்படின்னா, கமா அந்த ஒன்றை போல, லவ்லம் யஅலம் இசாபதஹு அஸ்லா, லவ்லம் யஅலம் அவன் அறிந்து கொள்ளவில்லை, அறிந்து கொள்ளாமல் இருந்தால், இசாபதஹு ஹூனா அந்த கிபிலா, இந்த ஹூ அந்த ஹூ எல்லாமே கிபிலா, கிபிலாவை சுட்டி காட்டுகிறது, கிபிலாவுடைய திசை. அந்த கிபிலாவை சரியாக முன்னோக்கியதை அவன் அஸ்லன்னா ஒரு காலும், ஒரு காலும் அந்த கிபிலாவை சரியாக முன்னோக்கியதை அவன் அறியாமல் இருப்பானே அந்த ஒன்றை போல.
லம் யாலம்னா அறியாமல் இருப்பது, கமானா அந்த ஒன்றை போல. ஒரு காலம் அந்த கிப்லாவினுடைய சரியான திசையை அவன் அறியாமல் இருப்பானே அந்த ஒன்றை போல. இதுக்கு என்ன விளக்கம்? சிந்திக்காமல் ஒருவன் ஆரம்பித்து விட்டான், ஆய்வு செய்யாமல் தொழுகை ஆரம்பித்து விட்டான். தொழுதுகிட்டு இருக்கும் போதே அவர் தொழுதது சரி என்றோ அல்லது தொழுதது சரியில்லை என்றோ எந்த விளக்கமும் அவருக்கு தெரியவில்லை என்றால் அந்த தொழுகை ஃபாசிதாகி விட்டது. சரி என்று தெரிந்தாலும் சரி, அது தவறு என்று தெரிந்தாலும் சரி, தொழுகையில் அவன் அந்த விஷயத்தை அறிந்து கொண்டாலே அவனுடைய தொழுகை ஃபாசிதாகி விட்டது, முறிந்து விட்டது. நான் மேல சொன்னது எப்படின்னா, எப்படியோ தொழுகை முடித்த பிறகு தான் செய்தது சரி என்று தெரிவது. ஆனா இங்க அப்படி இல்லை. தொழுகையிலேயே தான் செய்தது சரி என்றோ அல்லது தான் செய்தது சரியில்லை என்றோ தொழுகையிலே அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இரண்டு நிலையிலும் தொழுகை முறிந்துவிடும். இங்க ஏன் காரணம், என்ன காரணம், என்ன தொழுகையிலே சரி என்று தெரிந்தாலும் பசாதாகி விடுமா அப்படின்னா, ஆமா, இந்த சூரத்தில் மட்டும், இந்த சட்டத்தில் மட்டும் அவருடைய தொழுகை ஃபசாத் ஆயிருச்சு. காரணம் என்னவென்றால் அவருடைய அதுமுத்தஹர்ரி தான். அதுமுத்தஹர்ரி, சிந்திக்காமல் தொழுதது என்ற ஒரு குற்றத்திற்காக தொழுகையில அவர் செய்தது சரி என்று தெரிந்தாலும் அல்லது சரியில்லை என்று தெரிந்தாலும் அவருடைய தொழுகை ஃபாசிதாகி விட்டது. ஏன் அதுமுத்தஹர்ரி தான் இந்த இடத்துல ஃபுகஹாக்கள் காரணமாக காட்டுறாங்க. சிந்திக்காமல் தொழுதுதான் இவர் செய்த தவறு. எனவே இதன் காரணமாக இடையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தினால் அவருடைய தொழுகை ஃபாசிதாகி விட்டது, முறிந்து விட்டது. இந்த விஷயத்தை நாம் தெளிவாக புரிய வேண்டும். அத்தாசிய ஒன்பதாவது, வலவு தஹர்ரா கௌமுன் ஜிஹாதின். இது தனிப்பட்ட விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஒரு கூட்டம், ஒரு முக்ததிகளுடைய ஒரு கூட்டம் சிந்தித்தார்கள், சிந்தித்தால் சிந்திக்கிறாங்க. ஜிஹாத்தின் பல திசைகளை அவர்கள் சிந்தித்தார். ஜிஹாத்தின் ஜமா முஅன்னஸ் சாலிம் மஃஊலாக இருந்தாலும் அதற்கு ஜர்ரு தான் வரும். ஏன்? ஜமா முஅன்னஸ் சாலிமாக இருக்கிறதுனால இதுல நசப் வராது. சரி, ஜிஹாத்து ஜிஹத்தினுடைய பன்மை. ஒரு முக்ததிகளுடைய ஒரு கூட்டம் பல திசைகளை சிந்தித்தால், ஒருத்தருக்கு கிழக்க தோணுது, ஒருத்தருக்கு மேற்க தோணுது, ஒருத்தருக்கு வடக்க தோணுது, ஒருத்தருக்கு தெற்க தோணுது. ஒவ்வொருத்தரும் ஒரு திசையை சிந்திக்கிறாங்க, ஒரு முடிவுக்கு வர்றாங்க. மேலும் வஜஹிலு ஹால இமாமிஹிம், அவர்களுடைய இமாமுடைய நிலையை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். அவர்களுடைய இமாமுடைய நிலையை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். இமாம் எங்க நிற்கிறாரு கூட தெரியல, அல்லது இமாம் நிற்கக்கூடிய திசை தெரிந்தால் கூட இமாமுக்கு பின்னால் எல்லாரும் அந்த திசையை நோக்கி தொழுதுறாங்க. ஆனா ஜஹீலு அறியாமல் இருக்கிறார்கள். ஹால இமாமியும், அவர்களுடைய இமாமுடைய நிலையை, இமாமுடைய திசை, நிலை என்றால் திசை. அப்ப என்ன செய்வார்கள்? இந்த மாதிரி நடக்குமானா கும் இருட்டான பகுதிகள்ல நடக்கும். கடும் இருட்டு, எந்த வெளிச்சமும் இல்லை. இமாம் எந்த பக்கம் நிற்கிறார், எந்த திசையில நிற்கிறாருன்னு பின்னாடி இருக்கக்கூடிய முக்ததிகளுக்கு தெரியல. அப்படின்னா துஜுசிஉஹும், இதனுடைய ஜஸா இங்க வருது. அவர்களுக்கு இந்த தொழுகை போதுமான, துஜ்ஸிஉஹுனா துஜ்ஸிஉஹு அஸ்ஸலா, அந்த தொழுகை அவர்களுக்கு போதுமானதாக. துஜ்ஸிஉடைய ஹிய சலாவின் பக்கம் பார்த்து மீளும். அந்த தொழுகை அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும், அதாவது கூடிரும். ஏன் அப்படின்னா எல்லாரிடத்துலையும் இந்த தஹர்ரி இருக்கு. இதுதான் பாயிண்ட். ஹனஃபி ஃபிக்ஹ்ல தஹர்ரி ரொம்ப முக்கியம். தஹர்ரி செய்து தவறு இழைத்து விட்டாலும் அது சரியாக ஆயிரும். தஹர்ரி செய்யாமல் அவன் சரியாக தொழுதாலும் அந்த தொழுகைக்கு நடுவில் அவன் கண்டுபிடித்தால் அந்த தொழுகை ஃபாசித் ஆயிடுச்சு. அப்ப தஹர்ரி என்பது ஹனஃபி ஃபிக்ஹ் சட்டத்துல ஒரு முகல்லஃபினுடைய மிக முக்கியமான ஒரு தன்மையாக பார்க்கப்படுது. சிந்திக்கணும், ஆய்வு செய்யணும், நாம செய்தது சரியா தவறா என்பதை பார்க்க வேண்டும். இதான் ஹனஃபி ஃபிக்ஹ் சட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹுடைய கிருபையினால் இந்த பாடத்திலே நாம் வெளி நிபந்தனைகளில் ஒரு சிறிய பகுதியை நாம் பார்த்து விட்டோம். ஆக வெளி நிபந்தனைகளையும் பார்த்து விட்டோம், வெளி ஃபர்லுகள் உள் ஃபர்லுகளை பார்த்து விட்டோம். இப்போது நாம் தொழுகையினுடைய வாஜிபாத்திற்கு வந்திருக்கிறோம். ஃபஸ்லுன், இது ஒரு பிரிவு. ஃபஸ்ல் என்றால் கடந்த காலத்தினுடைய தொடருதான். அந்த தொடரில் ஃபராயிது ஷராயித்தை முடித்த பிறகு வாஜிபாத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். ஃபி வாஜிபாத்தி ஸலாத்தி, தொழுகையின் வாஜிபுகள் பற்றிய பாடம். வாஜிபத்துன் உடைய பன்மை வாஜிபாத், தொழுகையின் வாஜிபுகள் பற்றிய பாடம். வாஜிபுகளை நம்ம வாஜிபுகள் என்றுதான் தமிழ்லையும் சொல்ல முடியும், அவசியம் என்று சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த வார்த்தைக்கு டெஃபினேஷன் நம்ம வாஜிபுகள் என்று தான் சொல்ல முடியும் என்பதுதான் ஒரு ஆய்வாக இருக்கிறது. இப்ப நாம் தெரியணும் வாஜிப் என்றால் என்ன. வாஜிப் என்றால் ஃபர்தை விட ஒரு சிறிய அந்தஸ்து குறைந்த தலாயில்கள் விஷயத்துல ஃபர்துடைய தலாயில்களை விட வாஜிபாத்துகளுடைய தலாயில் கொஞ்சம் வன்னியாக, கொஞ்சம் அந்தஸ்து குறைவானதாக இருக்கும். ஃபராயிதுடைய ஆதாரங்கள், தலாயில் என்றால் ஆதாரங்கள், ஃபர்லான அமல்களுடைய ஆதாரங்கள் கத்தாயியாக இருக்கும். வாஜிபான அமல்களுடைய ஆதாரங்கள் கொஞ்சம் வன்னியாக இருக்கும். அதாவது ஒரு படி கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கும், அவ்வளவுதான், ரொம்ப வித்தியாசம் இருக்காது, ஒரு படி கீழே இறங்கி இருக்கும். ஆனால் ஃபுகாக்கள் சொல்வார்கள், ஃபராயிதுக்கும் வாஜிபாத்திற்கும் மத்தியிலே அமல் ரீதியான எந்த வித்தியாசமும் இல்லை, ஒரே மாதிரியானதான். ஆனால் தலாயிலுடைய விஷயத்துல, ஆதாரங்கள் விஷயத்துல ஃபர்துடைய ஆதாரங்கள் கத்தாயி மிக உறுதியானதாக, வாஜிபினுடைய தலாயில் தன்னியானதாக, அதாவது உறுதியை விட கொஞ்சம் குறைவானதாக இருக்கும். இதுக்கு பேர் தான் வாஜிபாத்.
தொழுகையினுடைய ஃபராயிதுகளை விடும் பொழுது தொழுகை முற்றிலுமாக ஃபாசிதாகிவிடும், சஜிதா சஹுவை கொண்டு ஈடுகட்ட முடியாது. தொழுகையினுடைய வாஜிபாத்துகளை விடும் பொழுது சஜிதா சஹுவை கொண்டு அதை ஈடு கட்டலாம், அதனுடைய குறைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆனால் ஃபராயிதை சஜ்தா சஹுவை கொண்டு அதனுடைய குறைகளை நாம் பூர்த்தி செய்ய இயலாது என்பதை இங்கே நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆக மொத்தம் இந்த பாடத்திலே நாம் தொழுகையினுடைய வாஜிபாத்துகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். வாஜிபாத்து ஸலாத்து முப்ததா, இந்த வாசகம் முப்ததா. தொழுகையினுடைய வாஜிபுகளாகிறது, தொழுகையினுடைய கட்டாயமான வாஜிபுகளாகிறது. அது என்ன அப்படின்னா, வஹிய சமானியத அஷர ஷைஅன், அவைகள் 18 விஷயங்களாக இருக்கின்றன. தொழுகையினுடைய வாஜிபுகள் மொத்தம் எத்தனை? 18 விஷயங்களாக இருக்கின்றன என்பதை இங்கு தெளிவுபடுத்துறாங்க. 18 விஷயங்கள் தொழுகையினுடைய வாஜிபுகளாக இருக்கின்றது. பொதுவாகவே ஃபுகஹாக்களுடைய கண்ணோட்டத்தின்படி மிக முக்கியமான வாஜிபுகள் என்றால் ஒரு 6 விஷயத்தை தெளிவுபடுத்துவார்கள். ஒன்று, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது. இரண்டாவது, தொழுகையிலே சத்தமாக ஓதக்கூடிய தொழுகையில் சத்தமாக ஓதுவதும், மெதுவாக ஓத வேண்டிய தொழுகையில் மெதுவாக குர்ஆன் ஓதுவது. மூணாவது, தஅதீலுல் அர்கான், எந்த ஒரு ருக்குன்களையும் நிதானமாக நிறுத்தி அழகாக செய்வது, அவசரப்படாமல் இருப்பது. நாலாவது, முதல் இருப்பு. முதல் இருப்புனா 2 இருப்புகள் கொண்ட தொழுகையில முதல் காதா வாஜிபாகும். ஐந்தாவது, தஷஹூத் ஓதுதல், தஹையாத்திலே தஷஹூத் ஓதுவது வாஜிபாகும். ஆறாவது, தொழுகையினுடைய செயல்களை வரிசையாக செய்வது வாஜிபாகும். இந்த 6 தான் பிரபலியமான தொழுகையினுடைய வாஜிபாத்துகள். ஆனால் அந்த ஆறோடு இணைக்கப்பட்ட சில முக்கியமான பகுதிகளையும் முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா ஒன்று சேர்த்து இதனுடைய சிறிய சிறிய ஜுசூக்கள் எல்லாம் சேர்த்து மொத்தம் இந்த இடத்திலே 18ஆக நமக்கு குறிப்பிட்டு வருகிறார்கள். பொதுவாக நூருல் ஈதாஹுடைய கிதாபிலே தொழுகையினுடைய ஒட்டுமொத்த ஜுஸ்வி மசாயில்கள் சிறிய சிறிய துணுக்குகளையும் ஒன்று சேர்த்து அதையும் ஆய்வு செய்து சொல்வது இவர்களுடைய ஒரு தனித்தன்மையாக இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நாம் பார்க்க வருகிறோம். வாருங்கள், ஆரம்பமாக நாம் பார்ப்போம். அல் அவ்வலு, தொழுகையினுடைய வாஜிபாத்தில் மிக முக்கியமான வாஜிப், முதன்மை வாஜிப் கிராஅத்துல் ஃபாத்திஹதி, சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது. சூரத்துல் ஃபாத்திஹா கடந்த பாடத்தில் நாம் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். ஹனஃபி சட்டப்படி கிராஅத் வெறும் ஓதுதல் ஃபர்லு, ஆனால் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது வாஜிப். ஷாஃபியாக்களிடத்துல சூரத்துல் ஃபாத்திஹா இமாம், முக்ததி, முன்ஃபரிது எல்லோரின் மீதும் ஃபர்லாக இருக்கிறது. ஹனஃபி சட்டப்படி ஃபாத்திஹா சூரா ஓதுவது வாஜிபாக இருக்கிறது. கிராத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது.
அஸ்ஸானி இரண்டாவது, வதம்மு சூரத்தின் அவு சலாசி ஆயாத்தின் கிசாரின், மேலும் சூறாவை இணைத்து ஓதுதல். வம்மு சூரா என்றால் ஏதேனும் ஒரு சூறாவை, சூரத்தின் பாருங்க நக்கிராவா போட்டிருக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? திருக்குர்ஆனுடைய 114 சூறாக்களில் எந்த சூறா வேணாலும் இணைக்கலாம். ஏதேனும் ஒரு சூறாவை இணைப்பது. லம்மு என்றால் இணைத்தான், இணைத்தல், முதாஃப் முதாஃபிலி, லம்மு என்பது மஸ்தர். ஏதேனும் ஒரு சூறாவை இணைத்தல், அவ் அல்லது சலாசி ஆயாத்தின் கிசாரின், சிறிய, கிசார் என்றால் சிறிய 3 வசனங்களை இணைப்பது, சூறாவை இணைப்பது அல்லது சிறிய 3 வசனங்களை இணைப்பது, இதுவும் ஒரு வாஜிபாக இருக்கிறது. ஒன்று சூறாவை சேர்த்துக்கணும், தம்மு சூறான்னே சொல்லுவாங்க தமிழ்ல. அல்லது சூறா இல்லை என்றால் ஏதேனும் ஒரு சிறிய 3 வசனங்களை சேர்த்து ஓதுவது வாஜிபாக இருக்கிறது. வெறும் ஃபாத்திஹா மட்டும் ஓதக்கூடாது. சரி, எங்க சேர்த்து ஓதணும்? இதை பாயிண்ட் பாயிண்டா பிரிக்கிறாங்க. துணை சூறா இணைக்கக்கூடிய இந்த விஷயத்தை தனித்தனியாக பிரித்து சொல்றாங்க. முதல் விஷயம், ஃபி ரக்அத்தைனி கைரி முத்தஅய்யினத்தைனி மினல் ஃபர்தி, ஃபர்லான தொழுகையிலிருந்து குறிப்பிடப்படாத 2 ரக்காத்திலே, குறிப்பிடப்படாத 2 ரக்காத்திலே சூறாவை இணைச்சு ஓதணும். பொதுவாக ஃபர்லான ரக்காத்துல 4 ரக்காத்தாக இருந்தாலும் அல்லது 2 ரக்காத்தாக இருந்தாலும் முதல் 2 ரக்காத்தில் சூறாவை இணைத்து ஓதுவது. ஃபர்லுல வந்து 4 ரக்காத்துங்கிறதே கிடையாது. 4 ரக்காத்தில் துணை சூறா என்பது ஹனஃபி சட்டப்படி கிடையாது. 2 ரக்காத்துல மட்டும்தான் இருக்கு. வேறு முத்தாயியத்தைன்னா அது 2 ரக்காத்தோ 4 ரக்காத்தோ, ஆனால் 2 ரக்காத்துல மட்டும்தான் தம்மு சூறா இருக்கு. 2 ரக்காத்துடைய தொழுகையாக இருந்தாலும் 4 ரக்காத்துடைய தொழுகையாக இருந்தாலும் மினல் ஃபர்து, ஃபர்லான தொழுகையிலிருந்து. ஃபர்லுங்கிற கைதை தெளிவுபடுத்துது. இதே சுன்னத்து வித்திரு நஃபிலாக இருந்தால் அதுல எல்லா ரக்காத்துகளிலும் தம்மு சூரா இருக்கிறது. ஆனால் ஃபர்துல முதல் 2 ரக்காத்தில் மாத்திரம்தான் தம்மு சூரா இருக்கிறது என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். பா இரண்டாவது பாயிண்ட் சொல்றாங்க, வஃபி ஜமீஇ ரக்காத்தில் வித்ரி, வித்ருடைய அனைத்து ரக்காத்துகளிலும் சூறாக்களை இணைக்கணும். வித்ருடைய அனைத்து ரக்காத்துகளிலும் என்ன செய்யணும்? சூறாக்களை இணைத்தே ஆக வேண்டும். வித்ருடைய 3 ரக்காத், அனைத்துனா 3 ரக்காத் தானே இருக்கு. அப்போ எல்லா ரக்காத்திலும் வித்ருடைய எல்லா ரக்காத்திலையும் வம்மு சூரா இருக்கிறது.
ஜா மூணாவது பாயிண்ட், ஒன் நஃபிலி, நஃபிலுடைய எல்லா ரக்காத்துகளிலும், அது ரெண்டாக இருந்தாலும் நாலாக இருந்தாலும் எல்லா ரக்காத்திலும் துணை சூரா என்பது. பொதுவாக நஃபில்கள் மற்ற சுன்னத்துகள் என்பது ஹனஃபி சட்டப்படி அது வந்து ஷுஃபா என்பதாக சொல்லுவாங்க. 4 ரக்காத்தா தொழுதாலும் அது ரெண்டு ரெண்டா கணிக்கப்படுது. மொதல் 2 ரக்காத்து தனி, அடுத்த 2 ரக்காத்து தனி அப்படிங்கிற மாதிரி தான் அது வரும். எனவே நஃபில் சுன்னத்துகளாக இருந்தால் அதிலும் 4 ரக்காத்திலையும் துணை சூரா ஓதணும். வித்ராக இருந்தால் அதிலும் தொடர்ந்து 3 ரக்காத்திலும் துணை சூறாக்கள் ஓதப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்தில் தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நாம் பார்க்கிறோம் மூணாவது சூரத்திற்கு ஒரு மூணாவது வாஜிபினுடைய மூணாவது வகை அஸ்ஸாலிஸ், மூணாவது வத்தஅயீனுல் கிராஅத்தி, கிராஅத்தை குறிப்பாக்குவது, கிராஅத்தை ஓதுவதை குறிப்பாக்குவது. ஃபில் ஊலையைன், அதாவது கிராத்துல் ஃபாத்திஹா, கிராத்துனா வெறும் கிராத் இல்லை, சூரத்துல் ஃபாத்திஹாவை குறிப்பாக்குவது. ஃபில் ஊலையைனி மினல் ஃபர்தி, ஃபர்லான தொழுகையிலே முதல் 2 ரக்காத்தை சூரத்துல் ஃபாத்திஹாவாக இருக்கட்டும் அல்லது துணை சூறாவாக இருக்கட்டும், ஊலையைன்னா முதல் 2 ரக்காத்திலே குறிப்பாக்கி விடுவது. ஃபர்லுல முதல் 2 ரக்காத்தினுடைய ஃபாத்திஹா ஓதுதல், தம்மு சூரா ஓதுதல் வாஜிபாக இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். ஃபர்லுடைய மூணாவது நாலாவது ரக்காத் என்பது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதுதான். ஆனால் அது வாஜிபுடைய அந்தஸ்து இல்லை. ஆனால் முதல் 2 ரக்காத்தில் ஓதப்படக்கூடிய கிராத்துல் ஃபாத்திஹாவும் கிராத்து தம்மு சூராவும், தம்மு சூராவுடைய ஓதுதலும் வாஜிபாக இருக்கிறது என்பதை இந்த சட்டம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அர்ராபிஉ நாலாவது, வதக்தீமுல் ஃபாத்திஹத்தி அல சூரத்தி, இது ரொம்ப முக்கியமான விஷயம். சூரத்துல் ஃபாத்திஹாவை சூராவை விட முற்படுத்தி ஓதுவது. சூரத்துல் ஃபாத்திஹாவை சூராவை விட முற்படுத்தி ஓதுவது. என்ன சொல்றாங்க? ஃபாத்திஹா துணை சூறாவை சேர்த்து ஓதப்படக்கூடிய இடங்களில் முதல்ல அல்ஹம்து சூரா ஓதணும், அடுத்து துணை சூரா ஓதணும். முதல்ல துணை சூரா ஓதிவிட்டு அப்புறமா சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுனா நாம வந்து வாஜிபை பிற்படுத்திய மாற்றி வைத்த அந்த ஒரு செயலுக்காக கடைசியில் சஜ்தா சஹு செய்தே ஆக வேண்டும். நாம கவனிக்கணும், இந்த செயல்கள்ல இதில் சொல்லப்பட்டதற்கு மாற்றமாக நாம் எதை செய்தாலும் கடைசியில் சஜிதா சஹு வாஜிபாகிவிடும். சஜிதா சஹு எப்படி செய்ய வேண்டும் போன்ற சட்டங்கள் அந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். இந்த செயல்களுக்கு நாம் மாற்றங்கள் செய்யும் பொழுதோ அல்லது நாம் விடும் பொழுதோ கண்டிப்பாக நமக்கு சஜ்தா சஹு வாஜிபாகி விடுகிறது என்பதை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். அடுத்து நாம் ஐந்தாவது பாயிண்டிற்கு நாம் வந்துவிட்டோம். ஐந்தாவது சொல்லுகிறார்கள், அல் ஹாமிசு ஐந்தாவது, வதம்முல் அன்ஃபி லில் ஜப்ஹதி ஃபி சுஜூதி.
வதம்முல் அன்ஃபி, கிராத்தினுடைய விஷயத்தை முடிச்சுட்டு அடுத்த சஜ்தாவுடைய நிலைக்கு வர்றாங்க. மூக்கை இணைப்பது, இந்த இடத்துல தம்முனா இணைக்கிறது. ஏற்கனவே நம்ம சொன்னாலும் தம்மு சூரா, சூரத்துல் ஃபாத்திஹாவே அல்ஹம்துடன் இணைப்பதுங்கிற மாதிரி மூக்கை இணைப்பது லில் ஜபஹத்தின் நெற்றியோடு சுஜூதி சஜிதாவிலே. பராயுதுடைய பாடத்துல, தொழுகையினுடைய அர்க்கானுடைய பாடத்துல நம்ம பார்த்தோம், தொழுகையில உல் ஃபர்லுல நெற்றியை பூமியில் வைப்பது ஃபர்லுன்னு சொன்னாங்க. ஆனா மூக்கை வைக்கிறது வாஜிபுன்னு அப்பவே சொன்னோம். மூக்கை அப்படி தூக்கிட்டாலும் தொழுகை ஜாயிஸ் ஆகிவிடும். அந்த விஷயத்தை இங்க சொல்றாங்க. நெற்றியை வைப்பது ஃபர்லு, ஆனால் மூக்கையும் சேர்த்து பூமியில் பட வைப்பது வாஜிபாக இருக்கிறது. வாஜிபாக இருக்கிறது. சஜிதாவிலே மூக்கை நெற்றியோடு இணைத்து வைப்பது. சரி, அஸ்ஸாதிசு ஆறாவது விஷயம், வல் இத்தியானு பிஸ்ஸஜ்தத்தி ஸானியதி ஃபீ குல்லி ரக்அத்தின் கப்லல் இன்திகாலி லிகைரிஹா அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது சஜிதாவை கொண்டு செய்தல், அதாவது இரண்டாவது சஜிதாவை கொண்டு வருதல், இரண்டாவது சஜிதா செய்தல், ஃபீ குல்லி ரக்அத்தின் எல்லா ரக்அத்துகளிலே, கப்லல் இன்திகாலி லிகைரிஹா அது அல்லாத வேறொரு ருக்குனின் பக்கம் மாறுவதற்கு முன்னால், இன்திகால் என்றால் மாறுதல், லிகைரிஹானா அது அல்லாத, அது அல்லாத வேறொரு ருக்குனுக்கு மாறுவதற்கு முன்னால் ஒவ்வொரு ரக்காத்திலும் இரண்டாவது சஜிதாவை கொண்டு வருதல். இரண்டாவது சஜிதா வாஜிபுடைய ஸ்தானத்துல இருக்கு. அதாவது ரெண்டு சஜிதாவுக்கு நடுவுல எந்த வாஜிபான செயலோ ஃபர்லான செயலோ வேற ஒரு அமலும் கிடையாது. ரெண்டு சஜிதாவுக்கு மத்தியில காதா, சிறிய அமர்வு, உடனே அடுத்த சஜிதா. வேறொரு அமலை ரெண்டு சஜிதாவுக்கு நடுவுல செய்யக்கூடாது. இரண்டாவது சஜிதாவை முதல் சஜிதாவோடு இணைத்து செய்து விட வேண்டும், இடையில் காதா செய்த பிறகு. ரெண்டுக்கு நடுவுல ஃபசில் பிரிவு, வேறொரு செயலை கொண்டு பிரிப்பது கூடாது என்பதை தெளிவுபடுத்துறாங்க. அஸ்ஸாபிஉ ஏழாவது, வல் இத்மினானு ஃபில் அர்கானி, தொழுகையினுடைய ருக்குன்களில் நிதானத்தை கடைபிடிப்பது, நிம்மதியாக செய்வது. நிதானம், அதாவது ஹதீஸ்ல இருக்கிற மாதிரி கோழி கொத்துவதை போல் கொத்தாமல் நிதானமாக ஒவ்வொரு அமலையும் செய்வது. நிதானம் இல்லாத தொழுகையை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் திருடாதீர்கள் என்ற ஹதீஸை கொண்டு தெளிவுபடுத்தியிருப்பார்கள். எனவே இந்த இத்துமி நானும் இந்த தஅதீலுல் அர்கான் சொல்லுவாங்க, அந்த ருக்குன்களை நிதானமாக செய்வதும் தொழுகையினுடைய ஒரு வாஜிபுடைய ஸ்தானத்தில் இந்த செயலும் இருக்கிறது.
அஸ்ஸாமினு எட்டாவது, வல் குஊதுல் அவ்வலு, முதல் அமர்வு அமருதல். இரண்டாம் அமர்வு கடைசி அமர்வு தொழுகையினுடைய ருக்குனாகும். ஆனால் முதல் அமர்வு 4 ரக்காத்தினுடைய தொழுகையிலோ அல்லது 3 ரக்காத்துடைய தொழுகையிலோ முதல் அமர்வு என்பது வாஜிபாக இருக்கிறது. இந்த அமர்வை விடுவதின் காரணமாக சஜிதா சஹு செய்து கொண்டாலே தொழுகை பூர்த்தியாகிவிடும். முற்றிலுமாக இந்த அமர்வை விடுவதனால் தொழுகையே ஃபாசிதாகி விடாது, தொழுகை ஃபாசிதாகி விடாது. சஜிதா சஹு இதற்கு ஈடாக அமைந்து விடும். சஜிதா சஹு செய்து கொண்டால் போதுமானது. அத்தாசிஹு ஒன்பதாவது வாஜிபுகளின் பக்கம் நாம் நோக்கி வந்து கொண்டு இருக்கிறோம். வகிராஅத்து தஷஹுதி ஃபீஹி ஃபிஸ்ஸஹீஹி. ஃபீஹி அப்படின்னா ஃபில் குஊதில் அவ்வலி, அந்த முதல் அமர்விலே தஷஹுது ஓதுவது. என்ன செய்வது? தஷஹுது ஓதுவது. கிராஅத்து தஷஹுதி ஃபீஹி, முதல் அமர்வில் தஷஹுது ஓதுவது வாஜிபாக இருக்கிறது, ஃபர்து கிடையாது. சஹீஹி சரியான ஹனஃபி ஃபிக்ஹ் சட்டத்தின்படி முதல் அமர்வில் தஷஹுது ஓதுவதும் முதல் அமர்வு அமருவதும் இரண்டுமே வாஜிபு தானே தவிர ஃபர்லு கிடையாது, ருக்குன் கிடையாது. தஷஹுது நம்ம அத்தஹியாத்தில் துவங்கி வஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வரை உண்டான அந்த வாசகத்திற்கு தான் தஷஹூத் என்பதாக சொல்லப்படும். இந்த தஷஹுதை ஓதுவதும் வாஜிபாக இருக்கிறது, ஃபர்லு கிடையாது. அல் ஆஷிரு பத்தாவது வாஜிப். வகிராஅத்துஹு ஃபில் ஜுலூஸில் அகீரி, வகிராஅத்துஹு ஃபில் ஜுலூஸில் அகீரி, அந்த தஷஹுதை இந்த ஹூடைய மர்ஜா தஷஹுத், அந்த தஷஹுதை ஓதுவது கடைசி அமர்விலே. பார்த்தீங்களா? அப்ப முதல் அமர்விலும் கடைசி அமர்விலும் தஷஹுத் ஓதுவது என்பது இரண்டிலும் வாஜிபாக இருக்கிறது. கடைசி அமர்வு அமருதல் ஃபர்லாக இருந்தாலும் கடைசி அமர்வில் தஷஹுத் ஓதுவது வாஜிபு தான். சஜிதா சஹுவை கொண்டு அதை ஈடுகட்ட முடியும் என்பதாக சொல்றாங்க. இந்த விஷயத்தையும் இங்கே நமக்கு தெளிவுபடுத்தி விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நாம் தொழுகையினுடைய வாஜிபாத்துகள் 10 விஷயங்களை நாம் அல்லாஹுடைய கிருபை கொண்டு பார்த்து விட்டோம். ஏற்கனவே நாம் கூறியதின் பிரகாரம் தொழுகையினுடைய வாஜிபாத்துகள் மொத்தம் 18 விஷயங்களை முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா கொண்டு வந்தார்கள். அதிலே 10 விஷயங்களை இதுவரை நாம் பார்த்திருக்கிறோம். அடுத்த தொடராக இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடங்களில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.